Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டனை அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினருடைய kuttyma tamil tv channel, இந்த சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9015 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 110 ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 9015 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 9150, 9200 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 110 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு 111, 112 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒன்று இருக்கு, சேதாரம். ஒரு கடையை போல 4 கடையில போய் ஒரே டிசைனை கூட பார்த்துட்டு என்ன வேஸ்டேஜ் போடுறாங்கன்னு குறைச்சி கேட்டு வாங்குங்க. ஏன்னா அதிகமாக போடுற மாதிரி போட்டுட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க, அதை பார்த்து வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இந்த வருஷம் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை எட்டும் டிசம்பர் 2025 முடியும் போது அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய வீடியோல சொல்லியிருந்தேன். அதை தாண்டி கூட போகலாம், 11,000 12,000 ரூபாய் வரைக்கும் கூட போகலாம் இந்த வருஷம் முடியும் போது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் அந்த மாதிரி தான் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv subscribe பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்தாம இருந்தா பெல் பட்டனையும் அழுத்திருங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.